குளச்சல் அருகே பன்னிரண்டாம் வகுப்பு மாணவியை ரீல் செய்வதாக கூறி பூங்காவுக்கு அழைத்து சென்று பலாத்காரம் செய்த இளைஞர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள கோணம்காடு கிராமத்தைச் சேர்ந்த பதினாறு வயது மாணவி ஒருவர் இரணியல் பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் பன்னிரண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். தாய் தந்தையை இழந்த மாணவி தனது பாட்டியின் அரவணைப்பில் வளர்ந்து வந்தார். இந்நிலையில் கடந்த ஜூன் எட்டாம் தேதி மாணவி திடீரென மாயமானார். அவரை பல இடங்களில் தேடியும் அவரை குறித்து எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இதையடுத்து மாணவியின் பாட்டி குளச்சல் மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து மாயமான மாணவியை தேடி வந்தனர். இந்நிலையில் மாணவி மணவாளக்குறிச்சியில் உள்ள உறவினர் வீட்டில் இருப்பதாக காவல்துறைக்கு தகவல் சென்றது. பின்னர் அங்கு சென்ற போலீசார் மாணவியை மீட்டு காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் மாணவிக்கு இரணியல் ஆலங்குளம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான லிஜின் என்ற இளைஞருடன் பழக்கம் ஏற்பட்டது தெரியவந்தது. மாணவியிடம் இன்ஸ்டாகிராம் மூலம் பேசிப் பழகிய லிஜின் தக்கலை அருகே உள்ள பூங்காவில் வைத்து ரீல்ஸ் எடுக்கலாம் என கூறி மாணவியை அழைத்து சென்றார். பின்னர் அங்கு வைத்து லிஜின் மாணவியை பலாத்காரம் செய்துள்ளார். இதனால் அச்சமடைந்த மாணவி உறவினர் வீட்டுக்கு சென்று அங்கு தஞ்சமடைந்தார். தொடர்ந்து மாணவியின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் போலீசார் ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து லிஜினை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.